அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பகுதி பார்க்க போறோம் அப்படின்னா பெரிய புராணம். சரிங்களா? இது சைவ திருமுறைகள்ல 12வது திருமுறைன்னு சொல்லுவாங்க. தெய்வ சேக்கிழார் சொல்லக்கூடிய ஒருத்தர் அற்புதமா எழுதியிருக்காரு. இந்த பாடலுடைய சிறப்பு என்ன அப்படின்னா, உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலி வேணியன் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவான் என்று உலகலாம் என்று தொடங்கக்கூடிய ஒரு அற்புதமான பாடல் வரிகளை உடையது. அடுத்ததாக இந்த பாடல் கடைசியாக முடியக்கூடிய பாடல் என்றும் இன்பம் பெருகும் இயல்பினால் ஒன்று காதலித்து உள்ளமும் ஓங்கிட மன்றுளார் அடியாரவர் வான் புகழ் நின்றதெங்கும் நிலவி உலகலாம் என்பதால். ஆகவே உலகலாம் என தொடங்கி உலகலாம் என முடியக்கூடிய ஒரு சிறப்பு இந்த பெரிய புராணத்துக்கு உண்டு. இதிலே விளக்கக்கூடிய செய்திகள் 63 நாயன்மார்களின் வாழ்க்கை வரலாறு. அதாவது ஒவ்வொரு நாயன்மாரும் தான் செய்யக்கூடிய தொழிலையே கடவுளாக மதித்திருந்தார்கள். அத்தகைய வகையிலே 63 வாழ்க்கை வரலாற்றை எடுத்துரைக்கக்கூடிய ஒரு சிறப்பான நூலாக இருக்கின்ற ஒரு நூல்தான் இந்த பெருங்காப்பியம் என்று அழைக்கக்கூடிய 12ஆம் திருமுறையாகிய பெரிய புராணம். இதிலே ஒரு நாயன்மார் இறைவனுடைய திருமேனிக்கு அபிஷேகம் செய்வார், ஒரு நாயன்மார் இறைவனுக்கு அமுது படைப்பார், ஒரு நாயன்மார் உழவார பணி செய்வார், ஒருவர் ஓதுவார் பூர்த்தியாக பாடல் இசைப்பார், இன்னொருவர் கோயிலை சுத்தம் செய்வார் என்று சொல்ல பல விதமான இறைப்பணியை பகிர்ந்து செய்வார்கள். தங்களுடைய பணியை கடமையே கடவுளாக செய்வார்கள். ஆகவே 63 நாயன்மார்கள் வெவ்வேறு தருணத்தில் இருந்தாலும் தங்களை தெய்வ வழிபாட்டிலே ஈடுபடுத்திக் கொண்ட அன்பர்களாக இருந்திருக்கிறார்கள் என்பது இங்கே குறிப்பிடத்தக்க ஒன்றாகும். மேலும் அம்பலவான பெருமானின் அடியினை தொழுவார்க்கு இன்பமும் வீடும் எளிதில் வருமே என்று பெரியோர்கள் உரைக்கிறார்கள். இன்பம் என்பது அனைவருக்கும் தெரிந்த ஒன்று, மகிழ்ச்சியான ஒரு தருணம். வீடு என்பது நாம் குடியிருக்க பயன்படுத்தக்கூடிய வீடு அன்று.
வீடு என்றால் வீடு பேறு. அதாவது இந்த உலக உயிர்கள் இந்த உலகத்துக்கு வந்த பயனை அடைந்துவிட்டு இறைவனுடைய திருவடியிலே இளைப்பாறச் செய்யக்கூடிய ஒரு நிலையை இங்கே உரைத்திருக்கிறார். ஆகவே இறை அனுபவமான வீடு பேற்றை இங்கே வலியுறுத்தி இருக்கிறார். அதற்கடுத்தாப்படி சொன்னால், தேடிய மாடு வீடு செல்வமும் தில்லை மன்றுள் ஆடிய பெருமான் அன்பர்க்கு ஆவன ஆகும் என்று நாடிய மனத்தினோடு நாயன்மார் அணைந்த போது கூடிய மகிழ்ச்சி பொங்க குறைவர கொடுத்து வந்தார் என்று விளக்குகிறார். இதுல கூடிய மகிழ்ச்சி என்பது அனைத்து இறையடியார்களும் ஒன்று சேர்ந்து இறைநிலையை உணரும் ஒரு தன்மையை இங்கே விளக்கி இருக்கிறார்கள். ஆகவே அத்தகைய ஒரு நிகழ்வை இங்கே பதிவு செய்திருக்கிறார். அடுத்தபடியாக பார்த்தோமானால், நன்மை பெருக அருள்நெறியே வந்தடைந்து நல்லூரில் மன்னு திரு தொண்டனார் வணங்கி மகிழ்ந்து எழும் பொழுது உன்னுடைய நினைப்பதனை முடிக்கின்றோம் என்றவர்தம் சென்னிமிசை பாதமலர் சூட்டினான் சிவபெருமான். ஆகவே நம்மளுடைய எண்ணங்கள் மட்டுமில்ல, இறையாற்றலினுடைய எண்ணமாக இருக்கக்கூடிய நிலையையும் முடித்திருக்கக்கூடிய ஒரு சூழலை முடியும் ஒரு பணியை இங்கே விளக்கி இருக்கிறார். அடுத்தபடியாக பார்த்தோம் என்றால், வெள்ளி வெற்பின் மேல் மரகத கொடியுடன் விளங்கும் தெள்ளு பேரொளி பவள வெற்பு என இடப்பாகம் கொள்ளுமா மலையால் உடன் கூட வீற்றிருந்த வள்ளலாரை முன்கண்டனர் வாக்கின் மன்னவனார் என்று எடுத்துரைத்திருக்கிறார்கள். ஆகவே வாக்கில் சிறந்தவர்களாக மன்னவர்களாக பண்டைய அடியார்கள் விளங்கியிருப்பது சைவ சமயத்துக்குரிய ஒரு சிறப்பான ஒரு செயல்பாடாகும். ஆடி சுவாதி நாளிலே அங்கே மேலே இருக்கக்கூடிய கைலைக்கு சுந்தரமூர்த்தி சுவாமிகள் ஐராவதம் என்று சொல்லக்கூடிய வெள்ளை யானையிலே பயணம் செய்கின்றார். அத்தகைய வெள்ளை யானையை சிவபெருமானே சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்காக அனுப்பக்கூடிய ஒரு சூழ்நிலையை நாம் பார்க்கின்றோம். அதேபோல் திரு அஞ்சைக்களம் என்கின்ற இடத்திலே சேரமான் பெருமான் என்று ஒரு நாயன்மார், அவர் ஒரு அமைச்சராக இருந்தவர். அவரும் வெள்ளை குதிரையிலே கைலாயம் செல்லக்கூடிய ஒரு நிகழ்வை எடுத்துரைத்திருக்கிறார்கள்.
ஆண் நாயன்மார்கள் மட்டுமின்றி காரைக்கால் அம்மையார் போன்ற பெண் நாயன்மார்களும் அவர்களின் இறைவன் அருளால் அவர்கள் பேயுருவம் பெற்ற நிலையையும் தன்னுடைய வாழ்க்கையில் கைலாயத்துக்கு தலைகீழாக சென்ற ஒரு பெருமை காரைக்கால் அம்மையாருக்கு உண்டு. அவர்களை சிவபெருமான் அம்மையே என்று அழைக்கின்றார். ஆகவே சிவப்பரம்பொருளே அம்மையே என்று அழைக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு மாண்பு மதிப்பு நம் வீரசைவ அடியார் பெருமக்களுக்கு, நாயன்மார்களுக்கு மட்டுமே உண்டு என்பதை இந்த இடத்திலே விளங்கிக் கொள்ள வேண்டும். மேலும் இத்தகைய பெரிய புராண நூலானது ஒவ்வொருவரும் தங்களுடைய வாழ்வில் பயில வேண்டிய ஒரு அற்புதமான சிறப்பான ஒரு நூலாகும். தங்களுடைய தொழிலின் மூலமாக, தொழிலே கடமையாக, கடமையிலிருந்து நெறி தவறாதவர்களாக தன்னை ஈடு